Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி சொரியாசிஸ் தோல் நோய் விழிப்புணர்வு சேவை மையத்தில் நம்ம காண உள்ளது சூரிய குளியல் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அதாவது சன்லைட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நம்ம காண்பதற்கு முன்னதாக நமது சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறவாமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண மற்றும் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஹெல்த் டிப்ஸ் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம போல் சரும பாதிப்பாளர்கள் நம்ம செய்யக்கூடிய முக்கியமான தவறு, பல லட்சங்கள் பணத்தை இழந்து பல ஆண்டுகள் உடல் நிறைய பாதிக்கக்கூடிய மெடிசன்ஸில் நம்ம நம்பிக்கை செலுத்தி நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோங்க ஸ்கின்னுக்காக. ரிசல்ட் வந்துச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிடையாதுன்னு தாங்க சொல்லணும். இதை வந்து பல பேர் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. 5 வருடம் 10 வருடம் மருந்து எடுத்தீங்களா நீங்கள் இருப்பீங்க. ஆனால் இதை இலவசமாக பக்க விளைவின்றி நமக்கு இயற்கை தருதுங்க சன்லைட் மூலியமாக. இந்த சூரிய குளியல் எடுத்திங்கனாவே மேல் ரீதியான அந்த ஒயிட் பேச்சஸ் அண்ட் சொரியாசிஸுடைய தாக்கத்தை தடுக்கக்கூடிய தன்மை சூரிய ஒளிக்கு உண்டுங்க. சூரிய ஒளி ஸ்கின்னுக்கு மட்டும் நல்லது கிடையாதுங்க, உங்களுடைய கண்ணுக்கும் நல்லது. இது கிராமப்புறத்தில் பிறந்த குழந்தையவே எடுத்துகிட்டு வந்து காலை இளவயலில் கண்ணை வந்து காமிக்க வந்து வைப்பாங்க கண்ணுடைய வளர்ச்சிக்காக. அதே போல் தான் குழந்தையுடைய ஸ்கின்னுடைய கட்டமைப்பும் அந்த சூரிய ஒளி வந்து அப்படியே வந்து இயற்கையோடு ஒன்றிணைஞ்சு குழந்தைகளை வந்து அப்படியே வந்து வளர ஆரம்பிக்கும். இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ்ந்த மனிதர்கள் அந்த காலத்தில் நோயின்றி வாழ்ந்தாங்கன்னா அதுக்கான காரணம் பிறந்த டைம்ல இருந்து இறக்கும் தருவாய் வரை இயற்கையோடு ஒன்றிணைந்து தான் அங்கே வாழ்ந்தாங்க. அதை இன்றைக்கி ஐந்தறிவு கொண்ட விலங்குகள், பூச்சிகள், பறவைகள், மரங்கள், செடிகள், கொடிகள், பூக்கள் அதை இன்னமும் பின்பற்றிட்டு வருது. ஆறு அறிவு கொண்ட மனிதர்கள் நாம் இன்றைக்கி அதை மாரி வாழ்க்கையை பழைய காலத்து வாழ்க்கை முறையோ இயற்கையோடு ஒன்றிணைந்து வாழ்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுன்னு தாங்க சொல்லணும். நைட்டு 12 மணி வரைக்கும், ஒரு சிலர் 2 மணி வரைக்கும்லாம் தூங்காமல் இருக்கிறாங்க. நள்ளிரவில் பிரியாணி, நான்வெஜ்ஜு மற்றும் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, குக் ஆகாத ஃபுட்டு, ஆயில் ஃபுட்டை எடுத்துக்கிட்டு ஜெரிமானத்தை பாதிக்கப்பட்டு தூக்கங்கெட்டு அதிகாலை தாண்டி மதியம் வர வரைக்கும் தூங்கிட்டு சன்லைட்டு ஸ்கின்னில் படாமல் புற ஊதா கதிர் வெளி அந்த வெளிச்சம் வரும் மதிய நேரத்தில் எந்திரிச்சு ட்ராவல் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் விலங்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த காலை நேரத்தில் அப்படியே அந்த இயற்கை காற்றுடன், அந்த இளங்காற்றுன்னு சொல்லுவாங்க, குளுமையான காற்று. அப்போ பாருங்கள், குயில் கத்துறது, மயில் கத்துறது, கிளி கத்துறது, ஓகேங்களா? அதுதாங்க வாழ்க்கை. அது கிராமத்தில் போய் பாருங்கள், அப்படியே பார்த்தீங்கன்னாவே மனசு உடலும் இலகாயிரும். உங்களுக்கு கண்ணுக்கும் குளிர்ச்சியாக இருக்கும், உங்கள் ஸ்கின்னுக்கும் நல்லா சன்லைட் கலந்து கூலிங் காற்று கலந்து ஒரு சூப்பரான ஒரு ஒரு அது மனசில் நிற்குங்க. நீங்கள் ஒரு டைம் போகணும்.
ஓகேங்களா? அதை தான் சொல்கிறேன், விலங்கு செய்யக்கூடிய அந்த ஒரு சின்ன விடயத்தை கூட நாம் செய்யறதில்ல. அதிகாலையிலே பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு எழுப்பி சன்லைட் வராதுக்கு முன்னாடி பஸ் ஏற்றி விட்ருங்க, மறுபடியும் இரவு வரங்க. ஆனால் கோழி எடுத்துக்குங்க, நைட்டு நேரத்தில் தூங்கிடும். ஓகேங்களா? இருட்டாயிட்டாவே அது பாட்டுக்கு தூங்கிடும். காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சு கூவ ஆரம்பிச்சிக்கும். காலையில் வெயில் பட்டோன்னே அந்த குஞ்சுகளை, அதோடைய கோழி குஞ்சுகளை கூட்டிக்கிட்டு இரை தேட போயிடும். மதியம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கும் நெகிழ் மரத்துக்கடியில். இது மனிதர்கள் அப்போ பின்பற்றினாங்க. காலையில் எந்திரிச்சு நேரத்தில் வேலைக்கு போயிடுவாங்க, விவசாயம் பார்ப்பாங்க. நல்லா மதியம் வெயில் அந்த ஒரு 11 மணி 12 மணி வெயில் வர வரைக்கும் உழைப்பாங்க. அதன் பிறகு சாதம் சாப்பிட்டு மரத்துக்கடியில் தூய்மையாக காற்றுல தூங்கிடுவாங்க. மறுபடியும் மாலை எந்திரிச்சு ஒர்க் பார்ப்பாங்க. அதனால தான் சொல்கிறாங்க, நம்ம போல் ஸ்கின் பாதிப்பாளர்கள் காலை இளவெயில் மாலை இளவெயில கம்பல்சரி நீங்கள் ஒரு 20 மினிட்ஸ்னாச்சும் வெயிலில் நிற்கணும். ஒரு சில மருத்துவர்கள் வெயிலில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மதிய நேர வெயில் தாங்க. வேர்க்காத வெயில் வரைக்கும் விட்டமின்ஸ், வேர்க்கிற வெயில் நம்ம போல் சரும பாதிப்பாளருக்கு ஆகாது. ஆனால் விட்டமின் டி குறைபாடாக இருக்கிறவங்களுக்கு மதிய வெயில் ஒரு அற்புத மருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.